ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். எதில் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். மீந்து போன இட்லி இருந்தால் போதும், ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபியாக அதை மாற்றிடலாம். நல்லா கருக்கு முறுக்குன்னு இந்த ஸ்நாக் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Idli sixty five செய்யறதுக்கு இன்றைக்கி இட்லி ஒரு அஞ்சு இட்லி எடுத்திருக்கேன். இட்லி சூடாக இருக்கக்கூடாது, இட்லி நல்லா ஆறிடணும். இப்போ இந்த இட்லியை நல்லா கட் பண்ணிக்கலாம். ஏன் ஆறிடணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, கட் பண்ணும்போது ஆறுனா தான் ஷேப் கரெக்டாக வரும். சூடாக இருந்தால் ஷேப் கரெக்டாக வராது. ஒரு பன்னிரெண்டு பீஸ் வர்ற மாதிரி இந்த இட்லியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மீடியமாக இந்த மாதிரி சைஸில் இருக்கணும். இந்த சைஸுக்கு இந்த அஞ்சு இட்லியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த இட்லியை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றிட்டு ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாலாம் இருக்கக்கூடாது, குட்டி பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரியான காரமாக இருக்கணும். ஒரு துளி அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக சோம்புத்தூள், கால் ஸ்பூனுக்கும் குறைவாக ஜீரகத்தூள், கால் ஸ்பூனுக்கும் குறைவாக மிளகுத்தூள், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டு அரை பச்சை மிளகாய் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு தகுந்த உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இட்லியில் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். இப்போ இந்த மசாலாவை மட்டும் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மேலே கோட் ஆகணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் கடலை மாவு. இந்த ரெண்டு மாவுமே நம்ம முதல்ல ஸ்பைசஸ் போடும்போது போடக்கூடாது. ஸ்பைசஸ் போட்டு இட்லியை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தான் இந்த ரெண்டு மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா மேலே கோட்டிங்காக தான். நல்லா கலந்துட்டு லேசாக தண்ணியை தெளித்து மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, சொத சொதப்பாக இருக்கக்கூடாது. லேசாக அந்த நம்ம போட்டிருக்கிற அந்த மாவு இட்லியில் ஒட்டி வர்றதுக்காக தான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ திரும்பவும் இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இது ஊரெல்லாம் வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஒரு மிதமான சூட்டுக்கு இருக்கட்டும். காஞ்ச எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த இட்லியை ஃபுல்லாக போட்டுடலாம். போட்டுட்டு மீடியம் டு ஹையில் வச்சு இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். எண்ணெய் குடிக்காது. நீங்கள் மிதமான தீயிலே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். மீடியம் டு ஹையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் இட்லி இருக்குது, அதையுமே இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கிறேன். இட்லியில் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணதுனால இது அப்படியேவும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை எந்த சட்னியாக இருந்தாலும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாஸ் வச்சும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ஸ்நாக் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.